சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழலில் பாமக தலைவர் அன்புமணி பல்வேறு மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டுள்ளார். ஏற்கனவே அன்புமணி மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் சூழலில் சௌமியா அன்புமணியும் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். பாமக தலைவர் அன்புமணி திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் பாமகவுக்கு 23 தொகுதிகள் வரை அதிமுக ஒதுக்கியது. அதில் 5 தொகுதிகளில் மட்டுமே பாமக வென்றது. அதேபோல் பாஜகவை விட அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பதிலும் அன்புமணி குறியாக உள்ளார். இந்த நிலையில் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அன்புமணி பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் அன்றாடம் பல வகையான போராட்டங்கள் நடந்து வருகின்றன. திமுக அரசை எதிர்த்து ஆசிரியர்கள், அதில் இளநிலை ஆசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், பெண்கள் மதுக்கடைக்கு எதிராக இப்படி தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசியலை எதிர்த்து போராடி வருகிறார்கள். திமுக மீது மிகுந்த கோபத்தில் உள்ளார்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் 13% தான் நிறைவேற்றியுள்ளார்கள். மக்கள் திமுகவுக்கு எதிராக வாக்கு செலுத்த முடிவு செய்து விட்டார்கள். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். தமிழ்நாட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக வேளாண் தொழில் வளர்ச்சி மைனஸில் உள்ளது. கடந்த ஆண்டு 3.8, இந்த ஆண்டு 1.8. எந்த ஆட்சியிலும் இப்படி இருந்தது கிடையாது. உழவர்கள் பயிர் இழப்பீடு கேட்டு ஓராண்டாகி இன்னும் இழப்பீடு கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் நிர்வாகம் என்பது கிடையாது. முதலமைச்சருக்கு என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. கடன் மட்டும் வாங்கி இருக்கிறார்கள். 9,55,000 கோடி. இந்தியாவில் அதிகம் கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. அதிகம் கட்டும் மாநிலம் தமிழ்நாடு. 68,000 கோடி ஆண்டுக்கு வட்டி கட்டுகிறார்கள். உத்தரப்பிரதேசம் மக்கள் தொகை 3 மடங்குக்கு மேல் அன்றாட செலவுக்காக கடன் வாங்குகிறார்கள். வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கலாம், ஆனால் வாழ்வதற்காக கடன் வாங்கக்கூடாது. நிர்வாகம் என்றால் என்ன என்று தெரியாது. அந்த பணத்தை வைத்து கொள்ளையடிக்கிறார்கள். கனிம வள கொள்ளை தென் மாவட்டத்தில் காட்ஃபாதர் ஒருத்தர் உள்ளார். அவர்தான் எல்லாத்துக்கும் பாதுகாவலர். மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு வரம், அதை அழித்து நாசமாக்க வேண்டும் என்ற ஒரு முடிவில் இருக்கிறார்கள். சமூக நீதி என்று பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி கிடையாது. தகுதி இழந்து விட்டார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காத ஒரு முதல்வர் தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர்தான் ஸ்டாலின். கர்நாடகா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் சமூக நீதி அல்ல, சமூக அநீதிதான் உள்ளது. பெரியார் பெயரை கூட சொல்ல தகுதி இல்லாதவர்கள். கர்நாடகா நீதிமன்றத்தில் மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதல்வர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுதான் நடத்த வேண்டும் என சொல்கிறார் என கூறினார். தொடர்ந்து பேசிய அன்புமணி, தொழில் முதலீடு வந்துவிட்டது என பொய்யான தகவலை பரப்பினார்கள். இது தொடர்பாக நான் அதை புத்தகமாக வெளியிட்ட பின்பும் அது குறித்து வாய் திறக்கவில்லை. 11 லட்சம் கோடி முதலீடு என்று கூறுகிறார்கள். ஆனால் 1 லட்சம் கோடி முதலீடு தான் வந்துள்ளது. பொய்யான ஒரு ஆட்சியை நடத்துகிறார்கள். நிச்சயமாக வரும் தேர்தலில் திமுக படுதோல்வியடையும். அதனால் இருக்கும் 2 மாதத்திலாவது மக்களுக்கு நல்லது செய்துவிட்டு போங்கள் என கூறினார். இதைத் தொடர்ந்து சட்டசபை தேர்தல் கூட்டணி கூட கேள்வி எழுப்பிய போது தேர்தலுக்கு 2 மாதங்கள் இருக்கிறது, பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியடையும். எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும். கூட்டணி பற்றி எதுவும் என்னால் பேச முடியாது. உறுதியாக்க இன்னும் சில நாட்களில் கூட்டணி உறுதியாக்கும். பலமான கூட்டணி, மெகா கூட்டணி உறுதியாக்கும். நிச்சயமாக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பியதற்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. அதே வேளையில் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். தீர்ப்பை மதிக்க வேண்டும். பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றார். எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, எவ்வளவு தொகுதி கேட்க உள்ளீர்கள் என்ற கேள்விக்கும் கூட்டணி குறித்து விரைவில் அறிவிப்பு வரும் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.